நேரடியாக மோதிய ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் 28 முறை ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்கள் நேரடியாக மோதி இருக்கு. இதுல என்னென்ன படங்கள்லாம் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு, யாரோட படங்கள் அதிகமா வெற்றி அடைஞ்சது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நாம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு மிகப்பெரிய ஹீரோ அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நடிகர் சத்யா முதன் முறையாக ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்கள் எப்போ ஒன்னா மோதுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1986 பிப்ரவரியில ரஜினிக்கு நான் அடிமை இல்லை அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு ரசிகன் ஒரு ரசிகை அப்படிங்கிற படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் அம்பிகா ஆகியோர் நடிச்ச ரசிகன் ஒரு ரசிகை பிப்ரவரி 21ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த ஒரு வாரத்திலேயே ரஜினிகாந்த் ஸ்ரீதேவி ஆகியோர் நடிச்ச நான் அடிமை இல்லை அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. சோ அதனால இந்த மோதல்ல சத்யராஜ் தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அடுத்த மாசமே நடக்குது. அதாவது 1986 வருஷம் தமிழ் புத்தாண்டுக்கு ரஜினியோட விடுதலை படமும் சத்யராஜோட கடைக்கண் பார்வை அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் சிவாஜி கணேசன் ஆகியோர் நடிச்ச விடுதலை ஏப்ரல் 11ஆம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. ஆனா அதே சமயம் சத்யராஜோட கடைக்கண் பார்வை படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. சோ இந்த மோதலையும் சத்யராஜ் தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே 1986 வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல ரஜினிக்கு மாவீரன் படமும் சத்யராஜுக்கு பாலைவன ரோஜாக்கள் விடிஞ்சா கல்யாணம் அப்படின்னு ரெண்டு படங்கள் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் அம்பிகா ஆகியோர் நடிச்ச மாவீரன் நவம்பர் 1ஆம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அதே நாள்ல சத்யராஜ் பிரபு ஆகியோர் நடிச்ச பாலைவன ரோஜாக்கள் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதே நாள்ல சத்யராஜோட இன்னொரு படமான விடிஞ்சா கல்யாணம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ இந்த முறை சத்யராஜோட ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல்ல சத்யராஜ் தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1987 மார்ச்சில் நடக்குது. இதுல ரஜினிக்கு வேலைக்காரன் படமும் சத்யராஜுக்கு சின்ன தம்பி பெரிய தம்பி முத்துக்கள் 3 அப்படின்னு ரெண்டு படங்கள் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் அமலா ஆகியோர் நடிச்ச வேலைக்காரன் மார்ச் 7ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் சத்யராஜ் பிரபு ஆகியோர் நடிச்ச சின்ன தம்பி பெரிய தம்பி படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. ஆனா சத்யராஜ் சிவாஜி கணேசன் ஆகியோர் நடிச்ச முத்துக்கள் 3 அப்படிங்கிற படம் பாத்தீங்கன்னா சரியா ஓடல. சோ இந்த மோதல்ல வேலைக்காரன் சின்ன தம்பி பெரிய தம்பி அப்படின்னு ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1987 வருஷம் ஆகஸ்ட் மாசம் நடக்குது. இதுல ரஜினிக்கு ஊர்காவலன் அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் சிவாஜி கணேசன் ஆகியோர் நடிச்ச ஜல்லிக்கட்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. தியேட்டர்ல இந்த படம் 100 நாட்களுக்கு மேல ஓடி சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த 6 நாள்லயே ரஜினிகாந்த் ராதிகா ஆகியோர் நடிச்ச ஊர்காவலன் படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரான வெற்றியை மட்டுமே அடைஞ்சது. அதனால இந்த மோதலையும் சத்யராஜ் தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1987 அக்டோபரில் நடக்குது. இதுல ரஜினிக்கு மனிதன் படமும் சத்யராஜுக்கு வேதம் புதிது அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் ரூபினி ஆகியோர் நடிச்ச மனிதன் படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சது. தியேட்டர்ல இந்த படம் 175 நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் பாரதி ராஜா டைரக்ஷன்ல சத்யராஜ் அமலா ஆகியோர் நடிச்ச வேதம் புதிது படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. இந்த படமும் தியேட்டர்ல 175 நாட்கள் ஓடி வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1988 தமிழ் புத்தாண்டுக்கு நடக்குது. இதுல ரஜினிக்கு குருசிசியின் படமும் சத்யராஜுக்கு பொம்முக்குட்டி அம்மாவுக்கு அப்படிங்கிற படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் பிரபு ஆகியோர் நடிச்ச குருசிசியன் படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே சமயம் சத்யராஜோட பொம்முக்குட்டி அம்மாவுக்கு அப்படிங்கிற படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ இந்த முறை ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1988 நவம்பர்ல நடக்குது. இதுல ரஜினிக்கு கொடி பறக்குது அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு புதிய வானம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் அமலா ஆகியோர் நடிச்ச கொடி பறக்குது நவம்பர் 8ஆம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. பாரதி ராஜா டைரக்ஷன் பண்ணியிருந்ததால இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா இந்த படம் பாத்தீங்கன்னா சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அதே சமயம் சத்யராஜ் கௌதமி ஆகியோர் நடிச்ச புதிய வானம் படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ அதனால இந்த மோதல்ல சத்யராஜ் தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1989 பிப்ரவரியில் நடக்குது. இதுல ரஜினிக்கு ராஜாதி ராஜா அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு தாய்நாடு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. சத்யராஜ் ராதிகா ஆகியோர் நடிச்ச தாய்நாடு பிப்ரவரி 16ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்த ரெண்டு வாரத்திலேயே பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் ராதா ஆகியோர் நடிச்ச ராஜாதி ராஜா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு வெற்றி அடைஞ்சது. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1989 மே மாசம் நடக்குது. இதுல ரஜினிக்கு சிவா படமும் சத்யராஜுக்கு பிக் பாக்கெட் படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் சோபனா ஆகியோர் நடிச்ச சிவா படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல. இந்த படம் மிகப்பெரிய ஃபிளாப் ஆயிருச்சு. அதே சமயம் சத்யராஜ் ராதா ஆகியோர் நடிச்ச பிக் பாக்கெட் படம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஓடி ஒரு சுமாரான வெற்றி அடைஞ்சது. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே சரியா ஓடல. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1989 ஜூலை நடக்குது. இதுல ரஜினிக்கு ராஜா சின்ன ரோஜா அப்படிங்கிற படமும் சத்யராஜுக்கு சின்னப்பதாஸ் அப்படிங்கிற படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் கௌதமி ஆகியோர் நடிச்ச ராஜா சின்ன ரோஜா ஜூலை 20ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. தியேட்டர்ல இந்த படம் 175 நாட்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் சத்யராஜ் ராதா ஆகியோர் நடிச்ச சின்னப்பதாஸ் படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு. இருந்தாலும் ரஜினியோட ராஜா சின்ன ரோஜா படம் அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1989 தீபாவளிக்கு நடக்குது. இதுல ரஜினிக்கு மாப்பிள்ளை படமும் சத்யராஜுக்கு வாத்தியார் வீட்டு பிள்ளை திராவிடன் அப்படின்னு ரெண்டு படங்கள் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் அமலா ஆகியோர் நடிச்ச மாப்பிள்ளை படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. தியேட்டர்ல இந்த படம் 200 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் பி வாசு டைரக்ஷன்ல சத்யராஜ் சோபனா ஆகியோர் நடிச்ச வாத்தியார் வீட்டு பிள்ளை படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சது. இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. ஆனா அதே சமயம் சத்யராஜோட இன்னொரு படமான திராவிடன் படம் பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. சோ இந்த மோதல்ல ரஜினியோட மாப்பிள்ளை படம் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால ரஜினி தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1991 தீபாவளிக்கு நடக்குது. இதுல ரஜினிக்கு தளபதி படமும் சத்யராஜுக்கு பிரம்மா அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. மணிரத்னம் டைரக்ஷன்ல ரஜினிகாந்த் மம்முட்டி ஆகியோர் நடிச்சிருந்த தளபதி படம் நவம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதே சமயம் தியேட்டர்லயும் இந்த படம் 175 நாட்கள் ஓடி இருக்கு. அதே நாள்ல சத்யராஜ் குஷ்பு ஆகியோர் நடிச்ச பிரம்மா படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இந்த படமும் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. தியேட்டர்ல இந்த படமும் 175 நாட்கள் ஓடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அடுத்த 2 மாசத்திலேயே நடக்குது. 1992 பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா ரஜினியோட மன்னன் படமும் சத்யராஜோட ரிக்ஷா மாமா அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் விஜய் சாந்தி குஷ்பு ஆகியோர் நடிச்ச மன்னன் ஜனவரி 15ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. தியேட்டர்ல இந்த படம் 175 நாட்கள் ஓடி இருக்கு. அதே நாள்ல சத்யராஜ் குஷ்பு கௌதமி ஆகியோர் நடிச்ச ரிக்ஷா மாமா படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. தியேட்டர்ல இந்த படமும் 175 நாட்கள் ஓடி இருக்கு. சோ இந்த முதல்ல ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் அதே 1992 வருஷம் தீபாவளிக்கு நடக்குது.
இதுல ரஜினிக்கு பாண்டியன் படமும் சத்யராஜுக்கு திருமதி பழனிசாமி அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. இதுல ரஜினிகாந்த் குஷ்பு ஆகியோர் நடிச்ச பாண்டியன் படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதே சமயம் சத்யராஜ் சுகன்யா ஆகியோர் நடிச்ச திருமதி பழனிசாமி படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. அதனால இந்த மோதல்ல சத்யராஜ் தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1993 நடக்குது. இதுல ரஜினிக்கு எஜமான் படமும் சத்யராஜுக்கு வால்டர் வெற்றிவேல் அப்படிங்கிற படமும் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆச்சு. இதுல சத்யராஜ் சுகன்யா ஆகியோர் நடிச்ச வால்டர் வெற்றிவேல் படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. தியேட்டர்ல இந்த படம் 200 நாட்களுக்கு மேல ஓடி வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அதே சமயம் ரஜினிகாந்த் மீனா ஆகியோர் நடிச்ச எஜமான் படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சது. இந்த படமும் தியேட்டர்ல 175 நாட்கள் ஓடி மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இருந்தாலும் சத்யராஜோட வால்டர் வெற்றிவேல் படம் தான் அதிக நாட்கள் தியேட்டர்ல ஓடி இருக்கு. அதனால இங்க சத்யராஜ் தான் வின் பண்றாரு. 1990 ஜனவரியில ரஜினியோட பணக்காரன் படமும் சத்யராஜோட வாழ்க்கை சக்கரம் அப்படிங்கிற படமும் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் கௌதமி ஆகியோர் நடிச்ச பணக்காரன் படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. தியேட்டர்ல இந்த படம் 175 நாட்கள் ஓடி இருக்கு. அதே சமயம் சத்யராஜ் கௌதமி ஆகியோர் நடிச்ச வாழ்க்கை சக்கரம் படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் பணக்காரன் அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு. அடுத்தது 1990 ஜூன்ல ரஜினியோட அதிசய பிறவி படமும் சத்யராஜோட மதுரை வீரன் எங்க குலசாமி அப்படிங்கிற படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. இதுல ரஜினியோட அதிசய பிறவி படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. ஆனா அதே சமயம் சத்யராஜோட மதுரை வீரன் எங்க குலசாமி அப்படிங்கிற படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அடுத்தது 1992 ஜூன்ல ரஜினியோட அண்ணாமலை படமும் சத்யராஜோட மகுடம் படமும் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் குஷ்பு ஆகியோர் நடிச்ச அண்ணாமலை படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. தியேட்டர்லயும் இந்த படம் 175 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாம ரஜினியோட கரியர்லயே மிக முக்கியமான படமாகவும் இருக்கு. அதே சமயம் சத்யராஜோட மகுடம் படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் அண்ணாமலை அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1993 ஜூன்ல நடக்குது. இதுல ரஜினிக்கு உழைப்பாளி படமும் சத்யராஜுக்கு கட்டளை அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் ரோஜா ஆகியோர் நடிச்ச உழைப்பாளி படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. ஆனா அதே சமயம் சத்யராஜோட கட்டளை படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல. அதனால இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1993 ஆகஸ்ட்ல நடக்குது. இதுல ரஜினிக்கு வள்ளி படமும் சத்யராஜுக்கு உடன்பிறப்பு அப்படிங்கிற படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. ரஜினியோட வள்ளி படம் பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அதே சமயம் சத்யராஜோட உடன்பிறப்பு படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ இந்த மோதல்ல சத்யராஜ் தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1994 தமிழ் புத்தாண்டுக்கு நடக்குது. இதுல ரஜினிக்கு வீரா படமும் சத்யராஜுக்கு வண்டிச்சோலை சின்ராசு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினிகாந்த் மீனா ரோஜா ஆகியோர் நடிச்ச வீரா படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் சத்யராஜோட வண்டிச்சோலை சின்ராசு எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1995 பொங்கலுக்கு நடக்குது. இதுல ரஜினிக்கு பாஷா படமும் சத்யராஜுக்கு எங்கிருந்தோ வந்தான் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினியோட பாஷா படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. தியேட்டர்ல இந்த படம் ஒரு வருஷத்துக்கு மேல ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம ரஜினியோட கரியர்லயே இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப முக்கியமான படமாவும் இதுதான் இருக்கு. ஆனா அதே சமயம் சத்யராஜோட எங்கிருந்தோ வந்தான் படம் பாத்தீங்கன்னா சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. சோ இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 1997 ஏப்ரல் நடக்குது. இதுல ரஜினிக்கு அருணாச்சலம் படமும் சத்யராஜுக்கு வள்ளல் அப்படிங்கிற படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு.
ரஜினியோட அருணாச்சலம் படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. தியேட்டர்ல இந்த படம் 175 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் சத்யராஜோட வள்ளல் படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் அருணாச்சலம் படம் அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு. 1985 பாத்தீங்கன்னா ரஜினியோட படிக்காதவன் படமும் சத்யராஜோட சாவி அப்படிங்கிற படமும் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆச்சு. ரஜினி, அம்பிகா ஆகியோர் நடிச்ச படிக்காதவன் நவம்பர் 11ஆம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் தியேட்டர்ல 200 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதே சமயம் சத்யராஜோட சாவி படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு. இருந்தாலும் படிக்காதவன் படம் அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல்ல ரஜினி தான் வின் பண்றாரு. மறுபடியும் ரஜினிகாந்த் அண்ட் சத்யராஜ் படங்களோட அடுத்த மோதல் 2002 நடக்குது. இதுல ரஜினிக்கு பாபா படமும் சத்யராஜுக்கு மாறன் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினியோட பாபா ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, மிகப்பெரிய ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்த மாசமே சத்யராஜோட மாறன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு வெற்றி அடைஞ்சது. சோ இந்த முறை சத்யராஜோட மாறன் படம் தான் வெற்றி அடையுது. அடுத்ததா 2005 பாத்தீங்கன்னா ரஜினியோட சந்திரமுகி படமும் சத்யராஜோட 6.2 அப்படிங்கிற படமும் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆயிருக்கு. ரஜினியோட சந்திரமுகி படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. இந்த படம் தியேட்டர்ல மட்டுமே ஒரு 2-3 வருஷம் ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அந்த அளவுக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு 4 வாரத்துக்கு அப்புறமா சத்யராஜோட 6.2 படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ இந்த முறை ரஜினிகாந்த் தான் வின் பண்றாரு. அடுத்ததா 2007 ரஜினியோட சிவாஜி படமும் சத்யராஜோட பெரியார் படமும் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆயிருக்கு. சத்யராஜோட பெரியார் படம் மே மாசம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு வெற்றி அடைஞ்சது. அடுத்த மாசமே ரஜினியோட சிவாஜி படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு.